ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வந்து சில முக்கியமான தகவலை நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பார்க்கும்போது முதல்ல வந்து ஈரான் தரப்புலேருந்து ஒரு இரண்டு முக்கிய தகவல் வந்திருக்கு. ஒரு விஷயம் வந்து பார்த்தா ஈரானுடைய ஐஆர்ஜிசி கமாண்டராக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர் வந்து லெபனான்ல வச்சு இப்போ வந்து கொல்லப்பட்டிருக்காரு. அதுவும் இஸ்ரேல் வந்து செய்த தாக்குதல்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. அதை வந்து இஸ்ரேல் தான் அறிவிச்சிருக்காங்க. இதை வந்து இஸ்ரேல் உறுதிப்படுத்திட்டதாக சொல்றாங்க. ஆனா ஈரான் சைட்ல இருந்தோ இன்னும் வந்து லெபனான் சைட்ல இருந்தோ எந்த ஒரு தகவலும் வரல. அவங்க வந்து ஆனா தொடர்ச்சியான வான் தாக்குதல் அங்கே நடத்தப்பட்டுட்டு தான் இருக்குது. அங்க வந்து தலைவர்களை குறி வச்சு தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற கூடிய தகவல் மட்டும் அவ்வப்போது வெளியே வந்துட்டு இருக்கு. இன்னுமே வந்து கவர்மெண்ட் அடக்கலைன்னா நாங்க திருப்பி வந்து சண்டையை ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு லெபனான்ல இருக்கக்கூடிய போராளிகள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையாலுமே இன்னைக்கு இஸ்ரேல் அறிவிச்சிருக்க மாதிரி ஐஆர்ஜிசியை சேர்ந்த முக்கியமான ஒரு கமாண்டர் வந்து லெபனான்ல வச்சு கொல்லப்பட்டிருக்காரா, அந்த பில்டிங்ல ஒரு மீட்டிங் போயிருக்கு, அந்த மீட்டிங் நடந்துட்டு இருக்கிறத நாங்க தெரிஞ்சுதான் தாக்கியிருக்கோம். அந்த நபர் வந்து பார்க்கும்போது ஏற்கனவே ஐஆர்ஜிசியுடைய சுலைமானி அவர்கள் இருக்காங்களே, ஜெனரல் கமாண்டர் சுலைமானி, அவரோட வந்து இருந்தவர் தான். அவர் அப்பவே வந்து பார்க்கும்போது ட்ரம்ப்புடைய ஆட்சி காலத்துல சுலைமானி அவர்களை வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து அட்டம் பண்ணி ஒரு அசாசினேட் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ மறுபடியும் வந்து அவர் கூட இருந்த அதே பதவியில இருக்கக்கூடிய இவரும் வந்து தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு வந்து வார்னிங் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதும், இஸ்ரேல் மக்களுக்கு வந்து அச்சுறுத்தலாக இருக்காரு, லெபனானுக்கு நிறைய விஷயத்துல அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காரு, லெபனானுடைய தாக்குதல்ல இவருக்கு பங்கு இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அவர் வந்து மறுபடியும் லெபனான்ல இருந்தாரு ஒரு பேச்சுவார்த்தையில, அதனாலதான் அந்த பில்டிங் மேல நாங்க தாக்குதல் செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல் அறிவிச்சிருக்காங்க. இது மட்டும் உண்மையா இருந்தா ஏற்கனவே ஐஆர்ஜிசியுடைய ஒரு கமாண்டரை அடிச்சப்பதான் வந்து முதல் யுத்தமே வந்து ஈரானுடைய அடி வந்து இஸ்ரேலுக்கு விழுந்துச்சு. ஏற்கனவே இப்ப வந்து இஸ்ரேலை தாக்குறதுக்கு நாள் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சது உறுதியா இருந்தா இதற்கும் வந்து கண்டிப்பா பழி தீர்ப்பாங்க. பழி தீர்ப்பாங்கன்னா வந்து உடனே வந்து இதனால வந்து தாக்குதலை ஆரம்பிப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா தாக்குதல் வந்து ஆரம்பிக்கப்படும் போது எப்படி வந்து இஸ்மாயில் அனியார் அவர்கள்லாம் வந்து கொல்லப்பட்டதுக்கு பல நாட்கள் ஆனாலும் அதற்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷலான ஒரு தாக்குதல் பண்ணாங்களோ அந்த மாதிரி கண்டிப்பா அப்படி இறந்து போன அந்த கமாண்டருக்கு கண்டிப்பா ஒரு தாக்குதலை வந்து ஈரான் தரப்புல இருந்து முன்னெடுப்பாங்க. அதே சமயத்துல இன்னைக்கு ஈரான்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஐஆர்ஜிசியை சேர்ந்தவர் வந்து ஆயத்துல்லா கொமேனி அவர்களுக்கு இதோட முடிஞ்சு போதுங்கிற அளவுக்கு நம்ம பொறுத்தாச்சு, நாம ஏன் வந்து முதல்ல அடிக்கக்கூடாது அப்படிங்கக்கூடிய கேள்வியை வந்து எழுப்பியிருக்காரு. இன்னைக்கு லெட்டர் அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. ஏன்னா ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நேத்து கூட எங்களை வந்து பாத்தீங்கன்னா எதுக்குறவங்கள நாங்கள் விட மாட்டோம், அதுக்காக நாங்கள் அஞ்சி போக மாட்டோம், இறங்கி போக மாட்டோம், அதே மாதிரி காசாவுக்காக கடைசி வரையும் நாங்கள் இருப்போம், இந்த ஜியோனிசத்தையும் சரி அதுக்கு வந்து ஆதரவாக இருக்கக்கூடிய உங்களையும் வந்து என்ன பண்ணுவோம், அமெரிக்காவையும் வந்து நாங்கள் இல்லாமல் ஆக்குவோம் மத்திய கிழக்குலேன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான், எங்கள்கிட்ட மோதனா அவங்கள நாங்கள் இல்லாமல் ஆக்குவோம்னு சொல்லிட்டு ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் வரைபடத்திலேயே இல்லாமல் ஆக்குவோம்னு சொல்லியிருந்தார் நேற்று தான். இந்த நேரத்துல வந்து இப்ப பார்க்கும்போது இஸ்ரேல் ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க.
ஐஆர்ஜிசி கமாண்டர் முக்கியமானவர் வந்து லெபனான்ல இருக்கும்போதே நாங்கள் அசாசினேட் பண்ணிட்டோம்னு அறிவிச்சிருக்காங்க. அதே சமயத்துல தான் வந்து பார்க்கும்போது ஐஆர்ஜிசியுடைய முக்கியமான ஒரு தளபதி வந்து ஆயத்துல்லா கொமேனிக்கு வந்து ஏன் நாம முதல்ல அட்டாக்கை வந்து ஆரம்பிக்க கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஏன்னா இப்போ எல்லா பக்கமும் வந்து முடிவாயிட்டு இருக்குது, ரொம்ப நெருக்கத்துல இருக்காங்க. ஈரானை அட்டாக் பண்ண போறாங்க. ஏன்னா அமெரிக்கா ஃபுல்லா தயாராயிட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து இஸ்ரேல் வந்து நாங்க ஆரம்பிச்சு வச்சிடறோம், அமெரிக்கா முடிச்சு வைக்கட்டும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதனால அவர்களுடைய நியூக்ளியர் சைட்டுக்கு தான் அவங்க குறி வைக்கிறாங்க. சும்மா ஒரு சாதாரண தாக்குதல்லாம் நடக்க போறதில்ல. முதல் தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டாலும் கூட ஒரு பெரும் தாக்குதலாக இருக்க போதுங்கிறதுனால ஐஆர்ஜிசிலேருந்து இப்போ என்ன சொல்றாங்கன்னா எல்லாமே கன்ஃபார்ம் ஆயிருச்சு, அடிக்க போறாங்கன்ட்டு. நாளும் கிழமையும் மட்டும்தான் நமக்கு தெரியாம இருக்குது. அதனால அவங்க அடிச்சதுக்கு அப்புறம் நாம ஏன் வந்து அடிக்கணும், கன்ஃபார்மா தெரியுது அப்படிங்கிறதுனால நம்ம திருப்பி அடிச்சாலும் யுத்தம் தான் வரப்போகுது, நம்ம முதல்ல அடிச்சாலும் யுத்தம் தான் வரப்போகுது. எப்படி இருந்தாலும் இவங்க யுத்தம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கனாவே நம்ம மேல ஏற்கனவே பொருளாதார தடைகள் இருக்கு, நமக்கு ஃபேவரா எதுவும் செய்ய போறதில்ல. அப்ப ஏன் நம்ம அடி வாங்கிட்டு கொடுக்கணும், எந்த ஒரு சலுகையும் இருக்க போறதில்ல, நாம முதல் அடி அடிக்க கூடாதான்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஐஆர்ஜிசிலேருந்தே கேட்டிருக்காங்க. இதை வந்து ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் வந்து யோசிப்பாரு. யோசிச்சுட்டு தான் வந்து அவர் நாளைக்கு மறுபடியும் வந்து ஏதாவது ஒரு அறிவிப்பு கொடுக்கறதுக்கான சான்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட வந்து அடுத்த யுத்தம் வந்து பெருசா ஆரம்பிக்க போது. இதெல்லாம் வந்து ஈரானுடைய நிலைமை. ஈரானுடைய நிலைமை இப்படி இருந்தா இன்னொரு பக்கம் வந்து துருக்கி துருக்கி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது இன்னைக்கு வந்து அந்த பகுதி இருக்கே பல்மேராங் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி, அங்க வந்து பார்க்கும்போது டி ஃபோர் டி ஃபோர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இராணுவ பேஸ் ஏற்கனவே இருக்குது. அதை என்ன பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாங்கன்னா துருக்கி வந்து அப்படியே ஆயுதங்களா வைக்கக்கூடிய ஒரு பேஸா வச்சுக்கலாம், அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா வான் தடுப்பு சாதனங்கள் எல்லாம் கொண்டு வந்து இறக்கி வச்சிருக்காங்க. ஏன்னா வந்து இஸ்ரேல் அந்த இடத்த தான் அட்டாக் பண்ணிட்டே இருக்காங்க. இனி நாம என்ன பண்ணலாம், இஸ்ரேலை திருப்பி அட்டாக் பண்றதுக்கு என்ன வேணுமோ அதையும் கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. இஸ்ரேலுடைய அட்டாக்கை வந்து தடுக்கக்கூடிய விஷயங்களையும் கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. திருப்பி அடிப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேள்விக்குறியா இருந்தாலும் அட்டாக்கை தவிர்க்கிறதுக்கான விஷயங்கள்லாம் கொண்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா துருக்கி வந்து இப்போ இந்த பல்மேரா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பேஸ்ல வந்து இறக்கி வச்சிருக்காங்க. துருக்கிக்கு இனி அந்த இடம் வந்து சொந்தம். அதனால வந்து துருக்கி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்த பாதுகாப்பு பண்றதுக்கான வேலையெல்லாம் பண்ணுவாங்க. நேரடியா இஸ்ரேலை எதிர்காட்டினாலுமே வந்து அந்த இடத்துக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணிப்பாங்க. ஆனா ஆய்வாளர்கள் இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா இந்த இடத்துல வந்து தடுக்கிறதுக்கு மட்டும் இல்லாம துருக்கி திருப்பி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நிறைய தடவை அவங்க சொல்லி பார்த்துட்டாங்க, அமெரிக்காட்டையும் போய் கெஞ்சி பார்த்துட்டாங்க. இருந்தாலும் இஸ்ரேல் வந்து தொடர்ச்சியாக தாக்குதல் பண்ணிட்டு இருந்தா அது துருக்கிக்கு பெரும் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் கொடுத்துரும். ஏன்னா வந்து எப்படியாவது அந்த சிரியாவை பிடிச்சிடணும்னு சொல்லிட்டு தான் இத்தனை வேலையும் வந்து துருக்கி பண்ணிட்டு இருக்காங்க. ஆசாத்துடைய வந்து ஆட்சி கவிழ்த்ததுக்கே அவர் ரொம்ப ஒரு முக்கியமான காரணமா இருந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய கனவை வந்து அவங்க நிறைவேற்றாம விட மாட்டாங்க. அந்த நேரத்துல வந்து இஸ்ரேலோட கூட வந்து சண்டை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இல்லாம கடைசியாக வந்து பார்த்தா காசால இருந்து இன்னைக்கு போராளிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இஸ்ரேல் நோக்கி ஸ்டெராய்டு அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி, இன்னும் முக்கியமான நாலஞ்சு பகுதிகளுக்கு வந்து பார்த்தா வான் தாக்குதலையும் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து ஏற்கனவே தரைவழி தாக்குதலை ஓரளவுக்கு ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இஸ்ரேலும் ஆரம்பிச்சிட்டாங்க, இங்கே காசால இருக்கக்கூடிய போராளிகளும் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. முழு மூச்சாக ஆரம்பிக்கல, ஓரளவுக்கு தான் ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் இருந்துட்டு இருக்காங்க.
முழுசா இன்னும் தரைவழி அப்படிங்கிறது வந்து காசாக்குள்ள வந்து நிறைவேற்றப்படலை. அப்பப்போ வான் தாக்குதல் தான் அதிகமாக இருந்துட்டு இருக்கு. அதுல வந்து பார்க்கும்போது இன்னைக்கு காசாவில இருந்து மறுபடியும் வந்து ஏவுகணைகளை வந்து அனுப்பி இஸ்ரேலுக்கு ஒரு எச்சரிக்கையை வந்து கொடுத்திருக்காங்க. பல இடத்துல வந்து தீப்பிடிச்சு எரிஞ்சதாகத்தான் வந்து தகவல்கள் வெளியே வந்து கொண்டிருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தா காசாக்கு ஒட்டின பகுதியா இருக்கும். இது வந்து இஸ்ரேலுடைய தலைநகரம்லாம் கிடையாது, வெறும் வந்து காசாவுக்கு பக்கத்தால ஓரத்துல இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பகுதிகளாக இருக்கு. அப்படியே ஒரு முக்கியமான விஷயமாக இந்து ரஜப் ஃபவுண்டேஷன் இன்னைக்கு இன்னொரு கிளைம் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆரம்பத்திலேயே நம்ம சொன்னோம், காசாவில் வந்து ஒரு குழந்தை இந்து ரஜப் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தை இறந்துருந்தாங்க. அவங்க வந்து இஸ்ரேலுடைய தாக்குதலில் தான் வந்து கொல்லப்பட்டாங்க. அதுவும் ஆம்புலன்ஸ்ல வச்சு நேருக்கு நேரே வந்து சுட்டு கொண்டிருந்தாங்களோ தவிர வான் தாக்குதலில் அந்த குழந்தை இறக்கல. அப்படிப்பட்ட குழந்தையுடைய பேர்ல தான் வந்து ஒரு ஃபவுண்டேஷன் ஓப்பன் பண்ணி அதை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய முக்கியமான வேலை என்னன்னாவே, யாரெல்லாம் காசால கொல்லப்படுறாங்களோ அதுக்கு நேரடியாக காரணமா இருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்தை சேர்ந்தவர்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, ஐசிசியுடைய உத்தரவின்படி ஐசிஜே உடைய உத்தரவின்படி அவர்கள் அரெஸ்ட் செய்யப்படணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து அதை கண்காணிச்சு இந்த நாட்டுக்கு இவன் இருக்கிறான், இந்த நாட்டுக்குள்ள இவன் இருக்கிறான், இவனை வந்து கைது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணிட்டே இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சாறு பேர்த்த வந்து அந்த மாதிரி கண்டுபிடிச்சிருந்தாங்க. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது இஸ்ரேலுடைய முக்கியமான படையை சேர்ந்தவனாக இருக்கிறான். அவன் வந்து காசாவுடைய பல படுகொலையில வந்து தொடர்போடு இருக்கான்னு சொல்லிட்டு அவனை இன்னைக்கு அடையாளம் கண்டுபிடிச்சு அவன் இந்த நாட்டில தான் இருந்துட்டு இருக்கான், அவனை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த நாட்டுக்கே வந்து லெட்டர் எழுதியிருக்காங்க. இஸ்ரேலுடைய சிப்பாய்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, எந்த இடத்துலயுமே போய் நிம்மதியா இருக்க முடியாது. அவங்க போற முடிச்சுட்டு லீவுக்கு போனவங்க தான் அவங்கெல்லாம். அவங்க வெளிநாட்டுல இருக்கிறாங்க, லீவுக்கு போயிருக்காங்க. ஆனாலும் அதை இந்து ரஜப் வந்து எப்படியாவது கண்டுபிடிச்சு அதை வச்சே என்ன பண்ணிடுறாங்க, அவங்கள வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. அரெஸ்ட் பண்றாங்களோ இல்லையோ, கடைசிக்கு வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா இஸ்ரேல் சுதாரிச்சுட்டு உடனே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வந்து என்ன பண்றாங்க, இஸ்ரேலுக்கு வர சொல்றாங்க. இஸ்ரேல் பிரதமர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு போர் நிற்கிற வரையும் நீங்களா யாரும் வெளியவே போகாதீங்க, இஸ்ரேலுக்குள்ளதான் இருங்க, ஏன்னா இஸ்ரேல் மட்டும்தான் உங்களுக்கு சேஃபஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அவங்களாம் வெளியூர்ல வெளிநாட்டில சுத்திட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி வந்து பார்க்கும்போது இன்னைக்கு முக்கியமான ஒரு ஆளை வந்து இந்து ரஜப் வந்து கை காட்டி கொடுத்துருக்காங்க. மறுபக்கம் வந்து ஹங்கேரி மேலேயே வந்து ஒரு வழக்கை தொடுத்திருக்காங்க. காரணம் என்னன்னு பார்த்தா, ஹங்கேரி என்ன பண்ணியிருக்காங்க, நெத்தன்யாகு வந்து வரவேற்றிருக்காங்க. அது என்ன வந்து நீங்க ஐசிஜேவுடைய உத்தரவு மீறி மற்ற நாட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்றாங்க, அப்படிலாம் கிடையாது, நீங்க எங்க நாட்டுக்கு வாங்க பாத்துக்கலாம், நாங்களாம் உங்களை அரெஸ்ட் பண்ண மாட்டோம், உங்களுக்கு நாங்க சப்போர்ட்டா இருக்கிறோம், எங்களை மீறி உங்களை யார் என்ன செய்ய போறாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஹங்கேரி வந்து அழைச்சிருக்காங்க. அதுக்கு நெத்தன்யாகு போக இருக்காரு. அப்படி போகக்கூடாதுங்கிறதுக்காக இன்னொரு பக்கம் இந்து ரஜப் வந்து அந்த ஒரு விஷயத்தையும் வந்து இன்னைக்கு லெட்டர் போட்டிருக்காங்க. பார்க்கலாம் அதுக்கு என்ன முடிவு வரப்போகுது, இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு வந்து ஹங்கேரி போவாரா போக மாட்டாரான்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.